வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் புதுசாக மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் பாடப்பகுதியில் இருக்க திருக்குறளை ஒவ்வொரு அதிகார முடிவிலையும் நாம் பார்க்க போகிறோம். முதல் அதிகாரம் முடிவில் நாம் 6ஆம் வகுப்பில் உள்ள திருக்குறளை காண்போம். இதில் 40 திருக்குறள் உள்ளது. அதனால் இதை 4 பகுதியாக நாம் பிரித்து காண்போம். முதல் பகுதியை இந்த காணொலியில் இப்போது பார்ப்போம். குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொருள்: அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம். அதுபோல ஆதி பகவனே உலகுக்கு தொடக்கம். குறள் 2. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பொருள்: மழை உரிய காலத்தில் பொய்த்து போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். குறள் 3. கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. பொருள்: பொய்யாமல் மக்களைக் கெடுப்பதும் பொய்த்துக் கெட்டவரைத் திருத்துவதும் எல்லாமே மழைதான். குறள் 4. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். பொருள்: முடியாத செயலையும் முடித்துக் காட்டுபவர் பெரியோர், முடியாது என்பவர் சிறியோர். குறள் 5. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து என்னுயிர்க்கு எல்லாம் இனிது. பொருள்: தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. குறள் 6. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். பொருள்: தம் பிள்ளையின் புகழைக் கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள். குறள் 7. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. பொருள்: அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பார்கள். அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறருக்கே என்பார்கள். குறள் 8. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. பொருள்: அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல். அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும்தான். குறள் 9.
பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. பொருள்: பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிகச் சிறந்த அணி. குறள் 10. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்பக் காய்கவர்ந்தற்று. பொருள்: இனிய சொல் இருக்கும்போது இன்னா சொல் பேசுவது கனி இருக்கும்போது காயை உண்பதைப் போன்றது. நன்றி, வணக்கம்.